ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் ஹாரர் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இது மதுரை மாவட்டத்தில் ரியலாகவே நடந்த ஒரு ஸ்டோரி. ஒரு ஃபேமிலி அவங்களுக்கு வீடு வேணும்னு தேடுறாங்க. அதே நேரத்தில் ஒருத்தர் ஒத்திக்கு வீடு விடுறதா விளம்பரம் கொடுக்குறாரு. அந்த விளம்பரத்தை பார்த்ததும் அந்த ஃபேமிலி அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டை பார்த்ததும் அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி, தாத்தா, பாட்டின்னு எல்லாருக்கும் அந்த வீடு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. உடனே அந்த வீட்டுக்கு குடி வராங்க. அந்த வீட்டை க்ளீன் பண்ணும்போது அந்த சின்ன பொண்ணு கண்ணில் ஒரு கயிறு பார்க்குறா. அந்த கயிறை பார்த்ததும் அவள் மனசில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம். அவள் கயிறை நோக்கி அவளோட ஈர்ப்பு, கவனம் எல்லாமே போகுது. அந்த கயிறை வச்சு அவள் விளையாடணும்னு ஆசைப்படுறா. அதனால அந்த கயிறை தன்னோட வீட்டில் இருக்க யாருக்கும் தெரியாமல் ஒரு இடத்துல பத்திரமா ஒளிச்சு வைக்கிறா. அன்னைக்கு நைட் ஆகுது. கிச்சன்ல இருந்து பலமாக சத்தம் வந்தது. என்னடா இவ்வளோ பெரிய சத்தமாக இருக்கேன்னு எல்லாரும் ரொம்ப பயத்தோட கிச்சனில் பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா ஒரு பூனை பாத்திரத்தை எல்லாத்தையும் தள்ளி விட்டு இருந்துச்சு. பூனை தானேன்னு சொல்லி ரொம்பவே அசால்ட்டாக விட்டுருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் நைட்டும் இதே மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. மறுபடியும் பூனையோட வேலையாக தான் இருக்குன்னு சொல்லி பாட்டி தண்ணி தாகமாக இருக்குன்னு குடிச்சிட்டு அந்த பூனையை விரட்டிட்டு வரலான்னு நினச்சி கிச்சன் பக்கமாக போகிறாங்க. கிச்சனில் தண்ணி குடிக்கும்போது கிச்சன் மேலே செல்ஃபில் இருந்த மண்வெட்டி விழுந்து பாட்டி அங்கேயே இறந்தும் போயிடுறாங்க. பாட்டி இறந்த சோகத்தில் இரண்டு நாட்கள் அப்படியே போயிடுது. மூணாவது நாள் இரவு அதே மாதிரி சத்தம் கேட்குது. அவங்க அம்மா என்னடா இது டெய்லியும் சத்தம் கேட்குதுன்னு போய் பார்க்குறாங்க. பார்த்தா தன்னுடைய மகள் அந்த கயிறை எடுத்துக்கிட்டு செல்ஃபையே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தா. உனக்கு என்னாச்சு, தூங்காமல் இங்கே என்ன செய்யறன்னு அவளை அதட்டி வந்து தூங்கவும் சொல்கிறாங்க. அடுத்த நாள் நைட்டும் இதே மாதிரி சத்தம் கேட்குது. பார்த்தா தன்னுடைய மகள் தூக்கு போட்டு தொங்கிக்கிட்டு இருந்தா. அவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ரொம்ப பயந்து போய் கத்தி எல்லாரையும் வர சொல்லி தன்னோட மகளை காப்பாத்துறாங்க. அவங்க ரொம்பவே பயந்தும் போயிருந்தாங்க. அதனால நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்தே இப்படி அபசகுணமாகவே நடக்குது. முதல்ல என் அம்மா இறந்தாங்க, இப்போ நம்மளோட பொண்ணு தூக்கு மாட்டி சாக போறா. நம்ம இந்த வீட்டு ஓனரை வர சொல்லி நம்ம இந்த வீட்டை காலி பண்ணிடலான்னு அவங்க முடிவுக்கு வராங்க. அடுத்த நாளும் வீட்டு ஓனர் வந்து நடந்ததெல்லாம் விசாரிக்கிறாரு. முதல்ல நானும் என் தங்கையும் என் அம்மாவும் தான் இந்த வீட்டில் குடியிருந்தோம். நானும் அம்மாவும் வேலைக்கு போகிறோம். அதனால் வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும். நான் எப்பவும் ச ஞாயிற்றுக்கிழமை என் நண்பர்களோட இந்த வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வர சொல்லி ஜாலியாக இருப்பேன். ஆனால் என் நண்பர்கள் அப்போ கெட்டவங்கன்னு எனக்கு தெரியாது. நானும் என் அம்மாவும் வேலைக்கு போன சமயத்தில் என் தங்கச்சிக்கிட்ட அவங்க தப்பாக நடந்துக்கிட்டாங்க. தனக்கு இப்படி நடந்த நினச்சி என் தங்கச்சி தப்பான முடிவு எடுத்துட்டா. இந்த வீட்டில் அவள் தூக்கு போட்டு இறந்துட்டான்னு அவங்க சொல்கிறாங்க. பதட்டத்தில் அந்த கயிறை நாங்கள் எரிக்க மறந்துட்டோம். அந்த கயிறு தான் உங்கள் பொண்ணை இப்போ தூக்கு போட தூண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் எங்களுக்கும் இதே மாதிரி தான் கிச்சனில் சத்தம் கேட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கும்போது அவள் ஞாபகம் அடிக்கடி வந்தது. அதனால தான் நாங்கள் இந்த வீட்டை ஒத்திக்கி விட்டுட்டு நாங்கள் வேறு வீட்டில் இருக்கோம்னு அவங்க சொன்னாங்க. இதனால் அந்த கயிறை நம்ம எரிச்சே ஆகணும்னு ஒரு முடிவுக்கு வராங்க. உடனே அவங்க அம்மாவும் அப்பாவும் அந்த கயிறை தேடி பிடிச்சி உடனே தங்களோட கண்ணு முன்னாடியே அந்த கயிறை தீ வச்சு கொளுத்தி எரிச்சிட்டாங்க. இனிமேல் உங்கள் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் உடனே வீட்டை காலி பண்ணுங்கன்னு அந்த ஓனர் சொல்கிறாரு. அன்னையிலேருந்து அந்த வீட்டில் யாருமே குடி போகலை. அந்த கயிறை எரிச்சதுக்கு அப்புறமும் கூட அந்த பெண்ணோட ஆத்மா அங்கேயே தான் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் கூட அந்த கிச்சனில் இன்னும் சத்தம் கேட்குதுன்னு சொல்கிறாங்க. இது உண்மையிலேயே நடந்த கதை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட.